அன்புக்குரிய மாணவர்களை அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 12ஆம் வகுப்பு கணினி பயன்பாடுகள் பாடம் 14 திறந்த மூல கருத்துருக்கள். இன்னைக்கு இந்த பாடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் கற்றலின் நோக்கங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திறந்த மூல மென்பொருள் தேவை பற்றி அறிதல், NS2 மென்பொருள் மற்றும் அதன் பயன்களை கற்றல், ஓப்பன் NMS மற்றும் அதன் உருவாக்க குழு பற்றி அறிதல், திறந்த மூல வன்பொருள் பற்றி அறிந்து கொள்ளுதல். இதெல்லாம் இந்த பாடத்தினுடைய கற்றலின் நோக்கங்கள். இந்த பாடத்தில் அறிமுக பகுதியில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடக்க கால கணிப்பொறி வன்பொருள்களுடன் இலவசமாக மென்பொருள் மற்றும் தொகுப்பான்கள் வழங்கப்பட்டன. தொடக்க கால கணிப்பொறி வன்பொருள்களோட இலவசமாக எதையெல்லாம் வழங்குச்சு? மென்பொருள் மற்றும் தொகுப்பான்களை வழங்குச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பயனர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மென்பொருள் குறிமுறையை பயனர் தங்களது தேவைக்கேற்ப மாற்றவும் புதிய குறியீட்டை சேர்க்கவும் மற்றும் பிழைகளை கண்டறிய முடியும். ஆமாம், அடுத்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயனர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த மென்பொருள்கள் இருந்துச்சு. இதில் இருக்கக்கூடிய குறிமுறை வந்து பயனர்கள் தாங்களாகவே வந்து தேவைக்கேற்றவாறு மாற்றிக்கலாம், புதிய குறிமுறை இதில் வந்து சேர்த்திக்கலாம், பிழைகளை எல்லாம் கண்டறிந்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது, யார் வேண்டுமானாலும் திறந்த மூல மென்பொருள் மாற்றம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். ஓப்பன் சோர்ஸில் கிடைக்கக்கூடிய இந்த சாஃப்ட்வேரை யார் வேணாலும் சேஞ்சஸ் பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிறத அந்த கொஸ்டின். இப்போ பார்த்தீங்கன்னா, திறந்த மூல மென்பொருள் பலவித நிரல் உருவாக்குவர்களின் பங்களிப்பால் வளர்ச்சி அடைகிறது. இந்த ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் எல்லாமே பலவிதமான நிரல் உருவாக்குவர்கள் மூலம் தான் வந்து அது வந்து வளர்ச்சி அடைகிறது அப்படின்னு சொல்லியிருக்குது. எனினும் மென்பொருளில் புதிய மாற்றத்தை சேர்க்க மாற்றம் செய்யப்பட்ட குறிமுறையானது சார்ந்த நிரலர்களின் குழுவிற்கு அனுப்பப்படுகிறது. அவர்கள் அதை சோதித்து உரிய விதிமுறைகளுடன் இருந்தால் மட்டுமே அதை பலரும் பெறும் வகையில் விநியோகிப்பார்கள். அதாவது திறந்த மூல மென்பொருள் அப்படின்னா நம்மளுக்கு இணையத்தில் இலவசமாக கிடைக்கக்கூடிய சாஃப்ட்வேர். அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திறந்த மூல மென்பொருள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எப்படி வந்து டெவலப் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிரலை உருவாக்குவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த இதில் வந்து சில மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய சாஃப்ட்வேரில் சம் சேஞ்சஸ் பண்ணி அதை வந்து என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. அப்போ அந்த சம் சேஞ்சஸ் பண்ணதை அந்த குறிமுறையில் அந்த குறிமுறைகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை சார்ந்த நிரலர் குழுவுக்கு வந்து அனுப்புகிறாங்க. அந்த நிரலர் குழு வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சரியான அளவில் தான் இருக்குதா, விதிமுறைக்கு உட்பட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாஃப்ட்வேரில் பண்ண சேஞ்சஸை அவன் என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக விதிமுறைக்கு உட்பட்டு இருந்தால் மட்டுமே பயனர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அதை வந்து இலவசமாக விநியோகிப்பார்கள். அப்போ இந்த மாதிரி எழுதக்கூடிய சாஃப்ட்வேருக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர், OSS அப்படின்னு சொல்லக்கூடியது. சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இது இணையத்தில் இலவசமாக கிடைக்கக்கூடிய சாஃப்ட்வேர். இதில் இருக்கக்கூடிய அந்த கோடிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், ஓகே, மாற்றி அமைக்கலாம். அப்படி மாற்றி அமைக்கக்கூடிய அந்த கோடிங், அந்த குறிமுறையானது, நிரலானது எங்கே அனுப்புவாங்க? இதை சார்ந்த நிரல் குழுவிற்கு வந்து அனுப்புவாங்க. அந்த நிரல் குழு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் சரியாக இருக்குதா அப்படின்னு பரிசோதித்து, விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் இருக்குதா அப்படின்னு பரிசோதித்து அதை என்ன பண்ணுவாங்க, அதை திரும்ப வந்து விநியோகிப்பாங்க. அப்போ என்ன பண்ணலாம், யார் வேணாலும் சேஞ்சஸ் பண்ணலாம். சேஞ்சஸ் பண்ணதை அதையும் வந்து திரும்ப வந்து நிரலர் குழு வந்து பரிசோதிக்கும். அது அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும். ஓகே, இந்த நிரலர் உருவாக்குவனுடைய பங்களிப்பால் தான் இந்த ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் வந்து டெவலப் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன் திறந்த மூல மென்பொருள் என அழைக்கப்படுகிறது? இது ஏன் வந்து ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்கிறோம்? திறந்த மூல மென்பொருள் என்ற சொல் மென்பொருளின் மூலக்குறிமுறையை பயனர் மற்றும் பிற நிரலர் இலவசமாக பயன்படுத்த, மூலக்குறிமுறையில் மாற்றம் செய்ய அல்லது புதிய மென்பொருளாக உருவாக்கக்கூடிய நிரலை குறிக்கிறது. இந்த திறந்த மூல மென்பொருள் அப்படிங்கிறது இந்த விளக்கம். சிம்பிளாக நோட் பண்ணிக்கங்க. இதெல்லாம் உங்களுக்கு 2 மார்க்களோட கேட்டுருவாங்க. திறந்த மூல மென்பொருள் அப்படின்னா அந்த சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடிய சோர்ஸ் கோட், அந்த ஒரிஜினலாக எழுதுனாங்க பார்த்தியா, அந்த கோடை வந்து என்ன பண்ணிக்கலாம், யார் வேணாலும் இலவசமாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அந்த சோர்ஸ் கோடில் நாம் என்ன பண்ணிக்கலாம், வேணுங்கிற மாற்றத்தை செய்து கொள்ளலாம். அதே மாதிரி புதிய மென்பொருளை உருவாக்கலாம். இதையெல்லாம் தான் என்ன சொல்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா திறந்த மூல மென்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ திறந்த மூல மென்பொருள் என்பது பலரது கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்டு அனைவருக்கும் இலவசமாக கிடைக்கக்கூடியது. இதெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. இந்த திறந்த மூல மென்பொருள்ங்கிறது ஒருவருடைய முயற்சி மட்டும் கிடையாது, பல பேருடைய கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்டு இலவசமாக அணுகக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தனியுரிம மென்பொருள் அப்படி கிடையாது. ஓகே, அது ஒரு பர்டிகுலர் நிறுவனத்துக்கு சொந்தமானது. அந்த சாஃப்ட்வேர் நம்ம பயன்படுத்தோம்னா அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து நாம் வந்து உரிமம் வாங்கணும். ஓகே, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் எல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், லைசன்ஸ் வெர்ஷன், உரிமம் பெற்ற சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லி அதை நாம சொல்கிறோம். பாருங்க, இதில் வந்து என்னன்னா அந்த உரிமம் பெற்ற சாஃப்ட்வேர்லாம் அதில் இருக்கக்கூடிய மூலக்குறிமுறையை வந்து என்ன பண்ண முடியாது, நிரலர் வந்து அதாவது நம்ம வந்து பார்க்கவும் முடியாது, அதை வந்து மாற்றம் செய்யவும் முடியாது. அதை தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஆமாம், இலவச மென்பொருளை மட்டும்தான் மூலக்குறிமுறையை மாற்றலாம், அதில் சேஞ்சஸ் பண்ணலாம், எல்லாமே பண்ண முடியும். ஆனால் இந்த லைசன்ஸ் வெர்ஷனில் நம்ம என்ன பண்ண முடியாது, நாம் அதில் எந்த ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அடுத்தது, தனியுரிம மென்பொருள் உதவி, பயிற்சி, பாதுகாப்பு மற்றும் நிலைப்புறுதி போன்ற நன்மைகளை பயனருக்கு கொடுக்கின்றது. இதனால் இவ்வகை மென்பொருள் நம்பகமானது. என்ன சொல்றான்னா தனியுரிம மென்பொருள் வந்து நம்பகத்தன்மையோட வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இப்போ திறந்த மூல மென்பொருள் என்ன தெரிஞ்சிட்டீங்களா? யார் வேணுமானாலும் அந்த நிரலை பயன்படுத்தலாம், இணையத்திலிருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், அதை பயன்படுத்தலாம், மூலக்குறிமுறையை மாற்றலாம்.
ஓகே, அதெல்லாம் செய்யலாம், சோர்ஸ் கோடையும் பார்க்கலாம். ஆனால் இந்த தனியுரிம மென்பொருள் பொறுத்த வரைக்கும் இது வந்து பயனருக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது, நம்பகமாக இருக்கக்கூடியது. ஓகே, இதை வந்து சோர்ஸ் கோடெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது, சேஞ்சஸ் செய்ய முடியாது. அதை இதில் சொல்லிக்கிறேன். அடுத்து மாணவர்களை, திறந்த மூல வலையமைப்பு மென்பொருள் தேவை. ஆமாம், திறந்த மூலம் வலையமைப்பு மென்பொருள்களுடைய தேவை என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வலையமைப்பில் ஏற்படும் சிக்கல்களை கண்டறிவது கடினம். குறிப்பாக பல கணிப்பொறிகள் இணைக்கப்படும் போது சிக்கல்களும் அதிகரிக்கும். இது போன்ற சூழ்நிலைகள் நமக்கு வலையமைப்பு மென்பொருள் தேவைப்படுகிறது. அதாவது வலையமைப்பு திறந்த மூல வலையமைப்பு மென்பொருளுடைய தேவை எப்போ ஏற்படுகிறதுனா, அதாவது ஒரு வலையமைப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட கணினிகள் இணைக்கும் போது நிறைய சிக்கல்கள் வந்து ஏற்படும், சிக்கல்களும் அதிகரிக்கும். அந்த சூழ்நிலையில நமக்கு வந்து வலையமைப்பு மென்பொருள்கள் வந்து தேவைப்படுகிறது. இவை என்னவென்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலையமைப்பில் இருக்கக்கூடிய சேவையகங்கள், சர்வர், அதே மாதிரி உறுப்பு கணினிகள், நெறிமுறைகள், வலையமைப்பின் தகவல் பாய்வு மற்றும் செயல்படும் செயல்படாத பகுதிகளை பற்றி அறிக்கைகளை அளித்து உதவுகின்றன. வலையமைப்பு மென்பொருள் கீழ்கண்ட முக்கிய செய்திகளாக வழங்குகிறது. ஓகே, இதில் இந்த வலையமைப்பு திறந்த மூல வலையமைப்பு மென்பொருள் என்னவென்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன என் வலையமைப்பில் என்ன சர்வர் இருக்குது, அதே மாதிரி அதில் எத்தனை நோடு இருக்குது, அதனுடைய புரோட்டோக்கால் என்ன, அதனுடைய கண்ட்ரோல் ஃப்ளோ என்ன, அது என்னென்ன பகுதிகள் செயல்படுது செயல்படாது அப்படிங்கிறதெல்லாம் என்ன வேண்டும், இது வந்து நம்மளுக்கு ஒரு ரிப்போர்ட்டாக வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த வலையமைப்பு மென்பொருள் என்னென்ன செய்திகளை வழங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவிப்பு செய்தி, ஆமாம், நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். ஓகே, வலையமைப்பு நிர்வாகி மற்றும் பயனர் எளிதாக வலையமைப்பின் அதன் வன்பொருள் மற்றும் மென்பொருள்கள் செயல்படுகிறதா இல்லை என அறிய உதவுகிறது. ஆமாம், வலையமைப்பில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரெல்லாம் இயங்குதா இயங்கலையா அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு செய்தி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காக இது பயன்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அலர்ட் மெசேஜ். இது அலர்ட் மெசேஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் தவறு ஏற்படலாம், அது எந்த பகுதியில் எப்போ ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காகத்தான் இந்த அலர்ட் மெசேஜ் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அதெல்லாம் வந்து இதில் கொடுக்கப்பட்ட வலையமைப்பு மென்பொருளுடைய முக்கிய செய்திகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாக பிரிச்சு இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு 2 மார்க்களோட கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே மாணவர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா NRCFOSS என்ற இந்திய அரசாங்கத்தின் அமைப்பு இந்தியாவில் இலவச திறந்த மூலம் மென்பொருள் உருவாக்கம் மற்றும் மேம்பாட்டிற்கு உதவுகிறது. இந்த National Resource Centre for Free and Open Source Software இந்த அமைப்பு தான் இந்த இந்தியா நம்மளுடைய கண்ட்ரியினுடைய இந்த அமைப்பு தான் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவச திறந்த மூலம் மென்பொருள் உருவாக்குறதுக்கு வந்து பயன்படுகிறது. அதாவது free and open source software FOSS அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, திறந்த மூல தொடர்புடைய அமைப்புகள். ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு 2 மார்க்கில் கேட்டுவா. திறந்த மூல தொடர்புடைய அமைப்புகள் பற்றி எழுதுக அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஏழையும் எழுதணும். அப்பாச்சி சாஃப்ட்வேர் ஃபவுண்டேஷன், திறந்த மூல தொடர்புடைய சாஃப்ட்வேர், இது எல்லாமே ஓப்பன் சோர்ஸில் கிடைக்கக்கூடியது. Apache software foundation, the document foundation, the Eclipse foundation, free software foundation, Linux foundation, open source work consortium, open source initiative. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திறந்த மூல தொடர்புடைய அமைப்புகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணவர்களே, பாஸ். நீங்கள் லேப்டாப் ஆன் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா விண்டோஸ் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 OS உங்களுடைய அந்த நீங்கள் அந்த பூட்டிங் ஆகும்போது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிருக்கும். இதில் பாஸ் அப்படிங்கிறது பாரத் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் சொல்யூஷன் அப்படின்னு அதனுடைய என்னது சுருக்கம்தான் வந்து பாஸ். ஆமாம், என்ற இயக்கமைப்பானது centre for development of advanced computing என்ற இந்திய அரசமைப்பால் உருவாக்கப்பட்டது. இந்த பாஸ்ங்கிற அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யாரால் உருவாக்கப்பட்டது? இந்திய அரசமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு என்ன ஆப்ரேட்டிங் சிஸ்டம். இந்தியாவில் திறந்த மூல மென்பொருள் பயன்பாட்டை அதிகரிக்க பயன்படுகிறது. எதற்காக பயன்படுகிறது? இந்தியாவில் ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணுறதுக்காக இது வந்து பயன்படுத்தப்படுகிறது. இது பல இந்திய மொழிகளில் வந்து செயல்படுவதை ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. பாஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி கூட கேட்டுருவாங்க. இது சிடாக் அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறாங்க, centre for development of advanced computing. அடுத்து மாணவர்களே, திறந்த மூல தொடர்புடைய உரிமைகள், லைசன்ஸ். திறந்த மூல தொடர்புடைய உரிமைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் Apache licence 2.0, BSD 3 clause new or revised licence, BSD 2 clause simplified or free BSD licence, GNU general public licence GPLன்னு சொல்லக்கூடியது, GNU library of lesser general public licence LGPLன்னு சொல்லக்கூடியது, MIT licence, Mozilla public licence 2.0, common development and distribution licence, Eclipse public licence. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திறந்த மூல தொடர்புடைய உரிமைகள். இதெல்லாம் 5 மார்க்கில் கேட்பாங்க மாணவர்களே. நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதுனீங்கனாலே உங்களுக்கு 5 மார்க் கிடைக்கும். ஒரு 9 பாயிண்ட்ஸ் இருக்குது. இதை எழுதினாலே உங்களுக்கு 5 மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். நீங்கள் மூலக்குறிமுறையில் மாற்றம் செய்தால் திறந்த மூல மென்பொருளில் நீங்கள் செய்த மாற்றம் மற்றும் உங்களது திட்டத்தை தெரிவிக்க வேண்டும். அதாவது இந்த ஓப்பன் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாம் வந்து சோர்ஸ் கோடில் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணோம்னா என்ன பர்பஸ்க்காக சேஞ்சஸ் பண்ண அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து கட்டாயம் சொல்லணும். குறிமுறையில் மாற்றம் செய்து உருவாக்கிய மென்பொருள் இலவசமாக கிடைக்கலாம். ஆமாம், இந்த குறிமுறையில் வந்து மாற்றம் செய்த மென்பொருள் எப்படி இருக்கும், இது வந்து இலவசமாக கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மாணவர்களே, திறந்த மூல மென்பொருள் மற்றும் இலவச மென்பொருள் நோட் பண்ணிக்கோங்க. திறந்த மூல மென்பொருள் மற்றும் இலவச மென்பொருள் இரண்டு கருத்துக்களும் ஒரே பொருளை தருவது போல் தோன்றினாலும் திறந்த மூல மென்பொருள் இலவச மென்பொருள் இருந்து சிறிது மாறுபடுகிறது. திறந்த மூல மென்பொருள் வேற, இலவச மென்பொருள் வேற, நோட் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ இரண்டு மென்பொருள் வகைகளும் மென்பொருளை தரவிறக்கம் செய்ய மற்றும் பயன்படுத்த எந்த கட்டுப்பாடும் இன்றி இலவசமாக கிடைக்கிறது. ஓப்பன் சோர்ஸ்லையும் சரி, ஃப்ரீலையும் சரி, ஃப்ரீவேர்லையும் சரி, இரண்டுலேயுமே என்னது, நாம் வந்து அந்த சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி பயன்படுத்துறதுல எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இலவச மென்பொருள் என்ற கருத்து 1980களில் MITயை சேர்ந்த ரிச்சர்ட் ஸ்டால்மேன் என்ற ஆராய்ச்சியாளரால் உருவாக்கப்பட்டது. இந்த இலவச மென்பொருள் எப்போ உருவாக்கப்பட்டது? 1980ல் MITயை சேர்ந்த ரிச்சர்ட் ஸ்டால்மேன்கிற ஆராய்ச்சியாளரால் உருவாக்கப்பட்டது. இது லாப நோக்கற்ற இலவச மென்பொருள் அமைப்பு, நான் ப்ராஃபிட் ஃப்ரீ சாஃப்ட்வேர் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி இதைய சொல்கிறாங்க. ஓகே பாருங்க, இது லாப நோக்கற்ற இலவச மென்பொருள் அமைப்பு தெரிவித்த 4 தத்துவங்களை அடிப்படையாக கொண்டுள்ளது. இந்த 4 வசதிகள் பயனர் தங்களது விருப்பம் போல் மென்பொருளை பயன்படுத்தும் உரிமை அளிக்கிறது. இது என்ன பண்ணுதுங்கிறா, இந்த 4 வசதிகளும் யூசர் என்ன பண்ணலாம், தங்களது விருப்பம் போல வந்து மென்பொருளை பயன்படுத்துறதுக்குண்டான உரிமை வந்து இது வழங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாறாக 10 ஆண்டுகளுக்கு பின்பு உருவாக்கப்பட்ட ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் OSS கருத்துருவானது மென்பொருள் மாற்றம், தொடர் குறிமுறை திருத்தம், உரிமம் வழங்குதல் மற்றும் விநியோகத்தில் ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இதில் ஓப்பன் சோர்ஸ் OSS என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மென்பொருளை மாற்றம் செய்கிறது, குறிமுறையில் திருத்தம் செய்கிறது, உரிமை வழங்குறது, விநியோகிக்கிறது, இந்த மாதிரி பணிகளில் அது வந்து வலியுறுத்துதுன்னு சொல்லியிருக்குது. பொதுவாக இரண்டும் ஒன்று போல் இருந்தாலும் திறந்த மூல மென்பொருள் மற்றும் இலவச மென்பொருளுக்கு இடையே வேறுபாடுகள் செய்முறையை விட அதிகம் கருத்தியல் சார்ந்தவை. இதில் என்னங்கிறா, செய்முறையை விட கருத்தியல் சார்ந்தவை அதிகங்கிறான். இலவச மென்பொருள் என்பது பயனர் எந்தவித செலவுமின்றி தரவிறக்கம் செய்து பயன்படுத்தக்கூடிய தனியுரிமை மென்பொருள் அப்படின்னு சொல்கிறான். இந்த இலவச மென்பொருள் அப்படிங்கிறது என்னது, எந்தவித செலவுமின்றி தரவிறக்கம் செய்து பயன்படுத்தக்கூடிய தனியுரிமை மென்பொருள். எவ்வாறாயினும் அதன் மூலக்குறிமுறையை மாற்ற முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இலவச மென்பொருள் நாம் டவுன்லோட் பண்ணி பயன்படுத்தலாம், அதில் சோர்ஸ் கூட எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. ஆனால் திறந்த மூல மென்பொருள் பொறுத்த வரைக்கும் இதை தரவிறக்கம் பண்ணி நாம் செயல்படுத்தலாம். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், சோர்ஸ் கோடில் சேஞ்சஸ் பண்ணலாம். ஓகே, இது இதுக்குண்டான வித்தியாசம். இதையெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது மாணவர்களே, திறந்த மூல மென்பொருள் மற்றும் அதனை உருவாக்குபவர்கள். நம்ம திறந்த மூல மென்பொருள் அதை மென்பொருள் உருவாக்குபவர்கள் பற்றி கொடுத்துருக்குறாங்க. வாங்க என்னன்னு பார்க்கலாம். திறந்த மூல மென்பொருள் திட்டம் என்ற ஒருங்கிணைந்த வாய்ப்பு இந்த துறையில் திறமையை வளர்க்கவும் உறவுகளை ஏற்படுத்தவும் உதவுகிறது. திறந்த மூல மென்பொருள் திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தனுடைய நிரல்களுடைய திறமையை வந்து வளர்க்கறதுக்காகவும் உறவுகளை வந்து ஏற்படுத்துறதுக்காகவும் இது உதவுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிரலர்களின் பங்களிப்பினால் திறந்த மூல மென்பொருள் சமுதாயம் கீழ்கண்ட நன்மைகளை பெறுகிறது. அதாவது திறந்த மூல இந்த மென்பொருள் வந்து உருவாக்குறதுக்கு நிரல்களுடைய பங்களிப்பு தான் ரொம்ப முக்கியம். அது வந்து சமுதாயத்துக்கு என்னென்ன நன்மைகளை வந்து வழங்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தகவல் தொடர்பு கருவிகள், கம்யூனிகேஷன் டூல்ஸ், பகிர்வு சீர்திருத்த கட்டுப்பாட்டு அமைப்புகள், டிஸ்ட்ரிபியூட்டட் ரிவிஷன் கண்ட்ரோல் சிஸ்டம், பிழை கண்காணிப்பாளர் மற்றும் பணிக்கான பட்டியல், work trackers and task list, சோதனை மற்றும் பிழை திருத்தும் கருவிகள், டெஸ்டிங் அண்டு டீபக்கிங் டூல்ஸ். இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இந்த திறந்த மூல மென்பொருள் வந்து உருவாக்குவதற்குண்டான சமுதாயம் சார்ந்த நன்மைகள். ஓகே, இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும். ஓகே, இது உங்களுக்கு 2 மார்க்கில் கேட்கலாம், 5 மார்க்லையும் கேட்கலாம். திறந்த மூல மென்பொருள் பற்றி நன்மை தீமைகளை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா காப்பிரைட்டில் OSS open software, என்னது ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் சொல்லியிருக்கிறாங்க இந்த ப்ராஜெக்ட்டு. இதில் கான்ட்ரிபியூட்டர் கொடுத்துருக்குது, ஓனர் கொடுத்துருக்குது, இதில் யூசர் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா OSSல ஓனர், ஓகே, எல்லாம் யூசர், ஓனர் இருக்கிறாங்க, யூசர் இருக்கிறாங்க. ஓகே, அடுத்துல பார்த்தீங்கன்னா வெண்டார் இருக்கிறாங்க, ஓனர் இருக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திறந்த மூல மென்பொருளுக்கு உண்டானது கொடுத்துருக்குது. அடுத்தது திறந்த மூல மென்பொருள் கருவிகளின் நன்மைகள். திறந்த மூல மென்பொருள் கருவிகளுடைய நன்மைகள் என்ன, இந்த திறந்த மூல மென்பொருள்னால என்னென்ன நன்மைகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. பலவித திறந்த மூல மென்பொருள்கள் உள்ளன. எனவே நமக்கு பொருத்தமான மென்பொருளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்த முடியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறைய ஓப்பன் சோர்ஸ் கிடைக்குது, நம்மளுக்கு நிறைய சாஃப்ட்வேர் கிடைக்குது. நம்மளுக்கு எந்த சாஃப்ட்வேர் வேணுமோ அதை வந்து நாம் தேர்ந்தெடுத்து பயன்படுத்திக்கலாம். அடுத்த நன்மைகள் பார்த்தீங்கன்னா மென்பொருளின் அனைத்து வசதிகளையும் எந்தவித செலவும் கட்டுப்பாடுமின்றி பயன்படுத்த முடியும். இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் சோர்ஸில் எந்த செலவும் இல்லாமல் எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம், அதை பயன்படுத்தலாம். நமது திட்டம் கருத்துக்களை குழுவிடம் பகிர்ந்து கொள்ளவும் குறிமுறைகளை எழுதி அதை பலரிடம் பகிரவும் முடியும். இந்த திறந்த மூல மென்பொருள் கருவியின் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து நம்மளுடைய கருத்துக்களை வந்து அந்த குழு அந்த டீம் கிட்ட வந்து நாம் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அதுபோக வந்து நாம் எழுதக்கூடிய குறிமுறையை வந்து பலரிடம் வந்து நாம் பகிர முடியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நன்மைகளை கொடுத்துருக்குது. அடுத்தது குழுவில் உள்ள பலரது நிரல் எழுதும் உத்திகளை அறிய முடிவதால் நமது நிரல் எழுதும் திறனை வளர்த்து கொள்ள முடியும். குழுவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பல வகை டெக்னிக்கல் பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்க, நிரல் எழுதுவாங்க. அதன் மூலமாக நம்மளுடைய திறமைகள் எல்லாம் வளர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திறந்த மூல மென்பொருளில் உள்ள குறிமுறைகள் ஆர்வத்துடன் இணைந்த பல நிரலர்கள் மூலம் உருவாக்கப்படுகிறது. எனவே நாம் நிரலின் ஏதேனும் பிழை இருப்பதாக தெரிவித்தால் அது குழுவில் உள்ள பலரால் விரைவாக சரி செய்யப்படும். இப்போ நாம் வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேரில் சம் சேஞ்சஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். அதில் ஏதாச்சும் பிழை இருக்குன்னு நினைச்சால் என்ன பண்ணிக்கலாம், அந்த குழுவில் இருக்கிறவங்களும் அதை வந்து சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. நாம் திறந்த மூல மென்பொருளில் மாற்றம் செய்ய முடிவதால் நமக்கு தேவையான வசதியை மென்பொருளில் சேர்த்துக்கொள்ள முடியும். நம்மளுக்கு என்ன வசதி சாஃப்ட்வேரில் தேவையோ அதை என்ன பண்ணிக்கலாம், நாம சேர்த்துக்கொள்ளலாம். பல திறந்த மூல மென்பொருள் பயனர் பயன்படுத்த எளிதானவை. இந்த ஓப்பன் சோர்ஸில் கிடைக்கக்கூடிய நிறைய சாஃப்ட்வேர் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நன்மைகள். இந்த மாதிரி ஒரு சில நன்மைகள் இருந்தாலும் ஒரு சில குறைபாடுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
அந்த source code, okay, compiled program, இதை பற்றி டெவலப்பர் யார் அப்படிங்கிறதெல்லாம் தான் உங்களுக்கு இந்த படத்து மூலமாக விளக்கிக்கிறாங்க. சரி, அடுத்தது இந்த ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர்களுடைய சில குறைபாடுகள். சில மென்பொருள் பிற மென்பொருள்களுடன் இணக்கம் இல்லாமல் இருப்பதால் அவற்றுக்கிடையே பரிமாறப்படும் கோப்புகளை பயன்படுத்த முடிவதில்லை. சிலது ஓப்பன் சோர்ஸில் கிடைக்கக்கூடிய இந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா நாம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர்களோட அது வந்து மேட்ச் ஆகாது, மிஸ்மேட்ச் ஆகும். அந்த மாதிரி இருக்கும்போது நாம் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபைலெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. இவை இலவசமாக கிடைப்பதால் பிழை திருத்தம் செய்யும் பணியில் உள்ள சிலர் முக்கியத்துவம் அளிப்பதில்லை. இது ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால இதில் பிழை திருத்தத்தில் வந்து அதிக முக்கியத்துவம் இதில் வந்து கொடுக்கறதில்லை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சேவை மற்றும் வன்பொருளுடன் இணைந்து பணியாற்ற முடியாது. ஆமாம், சேவை வன்பொருளோட என்ன பண்ண முடியாது, இது வந்து இணைந்து வந்து பணியாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் இந்த 3 பாயிண்ட்டும் இதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள். அடுத்தது மாணவர்களே, திறந்த மூல மென்பொருளுக்கு எடுத்துக்காட்டுகள். இதெல்லாம் உங்களுக்கு 2 மார்க் 3 மார்க்கில் கேட்பாங்க, நோட் பண்ணிக்க. திறந்த மூல மென்பொருளுக்கு எடுத்துக்காட்டுகளை எழுதுகன்னா நீங்கள் இதையெல்லாம் எழுதணும். NS2, Open NMS, Ubuntu, MySQL, PDF Creator, Open Office, 7-Zip, GNU Cash, GIMP, Blender, Audacity, VLC, Mozilla Firefox, Magento, PHP and Android. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் சோர்ஸில் கிடைக்கக்கூடியது. நம்மளுக்கு இதெல்லாம் MySQL நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். PDF நம்மளுக்கு தெரியும், அதே மாதிரி PHP தெரியும், ஆண்ட்ராய்டு தெரியும், VLC player தெரியும், Firefox எல்லாம் தெரியும். அதே மாதிரி 7-Zip இதெல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் தான். இதெல்லாம் நோட் பண்ணிக்க, 3 மார்க் கொஸ்டினில் இது கேட்பாங்க. அடுத்து மாணவர்களே, நெட்வொர்க் சிமுலேட்டர். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது நெட்வொர்க் சிமுலேஷன் டூல்ஸ், NS2 அப்படின்னு சொல்லி சுருக்கமாக சொல்லக்கூடியது. நெட்வொர்க் சிமுலேஷன் டூல் தான் நம்ம என்ன சொல்கிறோம், NS2ன்னு சுருக்கமாக சொல்கிறோம். கணிப்பொறி வலையமைப்பில் நெட்வொர்க் சிமுலேஷன் என்பது வலையமைப்பின் செயல்பாட்டை விளக்கும் ஒரு மாதிரி அமைப்பு. நோட் பண்ணிக்கோங்க, வலையமைப்பினுடைய செயல்பாட்டை விளக்கக்கூடிய ஒரு மாதிரி அமைப்பு தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் சிமுலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வலையமைப்பின் செயல்பாட்டை அதன் பல உறுப்புகள் ஒன்றோடொன்று தொடர்பு கொள்வதை கணிப்பதன் மூலம் விளக்குகிறது. நோட் பண்ணிக்கங்க, இந்த வலையமைப்பின் செயல்பாட்டை என்ன வேண்டும், அதனுடைய உறுப்புகள் ஒன்றோடொன்று தொடர்பு கொள்வதை கணிப்பதன் மூலம் இது விளக்குகிறது. அப்போ அந்த வலையமைப்பினுடைய செயல்பாட்டை ஒன்றோடொன்று தொடர்பு கொள்வதை கணிப்பதன் மூலம் விளக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வலையமைப்பு ஒன்றோடொன்று இணைக்கிறது இதெல்லாம் செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா routers, switches, access point, node இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நெட்வொர்க் சிமுலேட்டர் என்ற மென்பொருள் கணினி வலையமைப்பின் செயல்பாட்டு மாதிரியை காட்டும் மென்பொருள் ஆகும். நெட்வொர்க் சிமுலேட்டர் அப்படிங்கிறது இந்த சாஃப்ட்வேரு கணினி வலையமைப்பின் செயல்பாட்டினுடைய மாதிரியை காட்டக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சிமுலேட்டரில் வலையமைப்பானது அதில் உள்ள சாதனங்கள், தகவல் பாய்வு போன்றவற்றால் விளக்கப்பட்டு அதன் செயல்பாடுகள் ஆராயப்படுகிறது. பொதுவாக பயனர்கள் இந்த மாதிரி வலையமைப்பின் செயல்பாட்டை ஆராய்வதற்கு பயன்படுத்துகின்றனர். இப்போ இந்த சிமுலேட்டரில் இருக்கக்கூடிய வலையமைப்பில் உள்ள சாதனங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃப்ளோ, கண்ட்ரோல் ஃப்ளோ, இதில் டேட்டா ஃப்ளோ எல்லாம் பார்த்தீங்கன்னா விளக்கப்பட்டு அதனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி ஆராயப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்குது. வலையமைப்பிலிருந்து வரும் மதிப்புகள் வலையின் நிலை, அதாவது நோடு பிளேஸ்மெண்ட், எக்ஸிஸ்டிங் லிங்க் மற்றும் செயல்பாட்டை தீர்மானிக்கின்றது. சிமுலேஷனின் முக்கிய வெளியீடு ட்ரெஸ்கோப் ஆகும். நோட் பண்ணிக்க, சிமுலேஷனுடைய முக்கிய வெளியீடு ட்ரெஸ்கோப்பு. இந்த ட்ரெஸ்கோப் சிமுலேஷனின் ஒவ்வொரு செயல்பாட்டையும் ஆவணமாக்குகிறது. இந்த ட்ரெஸ்கோப் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா சிமுலேஷனுடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் இது என்ன பண்ணிடு, இது வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணிடும். இதன் மூலம் வலையமைப்பு செயல்பாட்டை சோதிக்கலாம். நோட் பண்ணிக்க, ட்ரெஸ்கோப்னு என்னென்னு சொல்லி உங்களுக்கு 2 மார்க்கில் கேட்பாங்க. கேட்டால் நீங்கள் இதையே எழுதணும். அடுத்தது NS2 என்பது நெட்வொர்க் சிமுலேஷன் பதிப்பு 2 என்பதன் சுருக்கமாகும். இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. NS2ங்கிறது நெட்வொர்க் சிமுலேஷன் வெர்ஷன் 2 அப்படின்னு சொல்லக்கூடியது. இது பொதுவாக வலையின் தொடர்பு மற்றும் நிகழ்வு சார்ந்த ஆய்வுக்கான திறந்த மூல சிமுலேஷன் வகை சார்ந்த மென்பொருளாகும். NS2 உருவாக்கம் மற்றும் இயக்க OTCL மற்றும் C++ உதவுகிறது. இந்த OTCL அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா object oriented tool command language அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மொழி. அதுபோக C++ உதவுகிறது. இந்த ஒன்று NS2வை நெட்வொர்க் சிமுலேஷன் உருவாக்குறதுக்கு இந்த OTCL-உம் C++ மொழியும் பயன்படுகிறது. நோட் பண்ணிக்கோங்க, இதில் 1 மார்க்கில் கேட்டுருவாங்க. NS2 Windows மற்றும் லினக்ஸ் இயங்குதளங்களில் இயங்கக்கூடியது. NS2 எதில் இயங்கும்? விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் இயங்கும். அதுபோக லினக்ஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துலையும் இயங்கக்கூடியது. நோட் பண்ணிக்கோங்க. இது கம்பி மற்றும் கம்பியில்லா வலையமைப்பிற்கு ஆதரவளிக்கிறது. இது பார்த்தீங்கன்னா எதுக்கு? ஒயர்லெஸ் ஒயர் நெட்வொர்க் வந்து இது வந்து ஆதரவளிக்கும். இது கட்டளை வரி பயனர் இடைமுகத்தையும் API என்ற நிகழ்வு சார்ந்த மென்பொருள் கருவியும் பயன்படுகிறது. ஓகே, APIங்கிறது அப்ளிகேஷன் ப்ரோக்ராம் இன்டர்ஃபேஸ். ஓகே, அதை APIன்னு சொல்கிறேன். நிகழ்வு சார்ந்த மென்பொருள் கருவியும் பயன்படுத்துகிறது. இதில் உள்ள பல மாதிரிகள் மூலம் பயனர் விரும்பும் வெளியீட்டை எளிதில் பெற முடியும். இதன் மூலம் என்ன பண்ணலாம்? நம்ம வந்து விரும்பக்கூடிய வெளியீட்டை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்குது. சிம்பிளாக அமைச்சுங்க, NS2 உருவாக்குறதுக்கு OTCL-உம் C++ மொழியும் வந்து உதவுகிறது. இது வந்து விண்டோஸ்லேயும் இயங்கும், லினக்ஸ்லேயும் இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக இது வந்து ஒயர்டு நெட்வொர்க் அண்ட் ஒயர்லெஸ் இது மூலமாக வந்து இதற்கு வந்து ஆதரவளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்தது மாணவர்களே, ஓப்பன் NMS. Open NMSனா open network management system. Note பண்ணிக்கோங்க, ஓப்பன் NMSனா என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இலவச மற்றும் திறந்த மூல வசதியுடன் வெளிவந்த தொடக்க காலத்தில் தரமான வலையமைப்பு கண்காணிப்பு மற்றும் மேலாண்மை அமைப்பாகும். இந்த ஓப்பன் NMSங்கிறது என்ன? அதாவது இலவசமாக ஓப்பன் சோர்ஸில் வெளிவந்த ஆரம்ப காலத்தில் இருந்த வலையமைப்பு கண்காணிப்பு மற்றும் மேலாண்மை அமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பல பயனர்கள், நிரலர்கள் மற்றும் ஓப்பன் NMS குழுவால் உருவாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகிறது. யார் இது பராமரிக்கிறாங்கன்னா ஓப்பன் NMS குழுவால் வந்து இது பராமரிக்கப்படுகிறது. இக்குழு மென்பொருள் சார்ந்த சேவை, பயிற்சி மற்றும் உதவிகளை அளிக்கிறது. ஓப்பன் NMSஇன் குறிக்கோள் FCAPS in fault configuration, accounting, performance and security அனைத்து வசதிகளையும் வழங்குவதற்கு தற்போது ஃபால்ட் அண்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆமாம், ஓப்பன் NMSனுடைய குறிக்கோளை fault configuration, accounting, performance and security அனைத்து வசதிகளையும் வழங்குவதாகும். தற்போது வந்து ஃபால்ட் அண்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பல ஆயிரக்கணக்கான கணினி இணைந்து சேவையகமாயினும் எண்ணிலடங்கா கணினிகள் இணைந்த பல சேவையகமாயினும் சமாளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டது. இது வந்து இணையத்தில் எத்தனை கணினிகள் இணைந்தாலும் அதை எல்லாமே வந்து சமாளிக்கக்கூடிய நோக்கத்தில் தான் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்குது. ஓப்பன் NMSஇல் உள்ள கண்டறியும் சாதனம் டிஸ்கவரி என்ஜின் தொடர்ந்து பயனர் குறுக்கீடு ஏதுமின்றி தானாக வலையமைப்பை கட்டுப்படுத்துகிறது. பயனருடைய குறுக்கீடு இல்லாமல் என்ன பண்ணுறது, வலையமைப்பை வந்து கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்குது. ஓகே, இது ஜாவா மொழியில் எழுதப்பட்ட GNU உரிமையின் கீழ் வெளியிடப்படுகிறது. எந்த மொழியில் எழுதப்பட்டிருக்குது? ஜாவா மொழியில் எழுதப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, ஓப்பன் NMS திறந்த மூல வசதியுடன் வெளிவந்த உலகின் முதல் வலையமைப்பு மேலாண்மை மற்றும் கண்காணிப்பு மென்பொருளாகும். இந்த ஓப்பன் NMS தான் திறந்த மூல ஓப்பன், அதாவது திறந்த மூல வசதியுடன் வெளிவந்த முதல் வலையமைப்பு மேலாண்மை கண்காணிப்பு மென்பொருள். நோட் பண்ணிக்க. இதில் தான் மெரிடியன், காரிசன் என்ற இரண்டு வகைகள் உள்ளன. இதில் எத்தனை வகை இருக்குது ஓப்பன் NMSல? மெரிடியன் ஒன்று இருக்குது, இன்னொன்று காரிசன். இந்த நாம் திறன் மற்றும் நீண்டகால சேவை வேண்டுமானால் மெரிடியனை பயன்படுத்தலாம். ஆமாம், நாம் வந்து ரொம்ப எஃபிஷியன்சியாக இருக்கணும், லாங் டைம் பயன்படுத்தோம்னா நம்ம வந்து மெரிடியன் வகையை ஓப்பன் NMSஐ தேர்ந்தெடுக்கலாம். இல்லை இது நிறுவனம் மற்றும் வியாபார அமைப்பிற்கு ஏற்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹரிசன் பார்த்தீங்கன்னா புதிய கண்டுபிடிப்புகள் அடிக்கடி தேவைப்படும் IT ecosystem மற்றும் புதிய மேலாண்மை திட்டத்துக்கு ஏற்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் NMS 1999இல் Steve kills, Brian viewer மற்றும் லூக் ரின்பஸ் ஆல் வெளியிடப்பட்டது. நோட் பண்ணிக்கோங்க. இது 1900 இந்த ஓப்பன் NMS எப்போ உருவாக்கப்பட்டது? 1999இல். இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. 2004இல் ஓப்பன் NMS குழுவானது பலூக் மாட் ப்ரோஸ்கோஸ்கி மற்றும் டேவிட் கஸ்டஸால் உருவாக்கப்பட்டது. இது ஜாவா மொழியில் எழுதப்பட்டது. பல வகையான பணித்தளங்களில் வேலை செய்கிறது. இது பார்த்தீங்கன்னா ஜாவா மொழியில் எழுதப்பட்டதுங்கிற இது வந்து பல வகையான பிளாட்ஃபார்மில் வேலை செய்யக்கூடியது. ஓகே, 2004இல் உருவாக்கப்பட்ட ஓப்பன் NMS. அடுத்து மாணவர்களே, இது நமக்கு நிகழ்வு மேலாண்மை அறிவிப்பு கண்டுபிடித்து வழங்குதல், சேவை கண்காணிப்பு மற்றும் தரவு சேகரிப்பு வசதி அளிக்கிறது.
சிறந்த திறந்த மூல மென்பொருளுக்கான பல விருதுகளை பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஓப்பன் என்எம்எஸ். ஓப்பன் என்எம்எஸ் அதன் மேம்பட்ட தன்மையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இது சிறிய SMP வலையமைப்பை மேலாண்மை செய்யக்கூடியது. மேலும் பெரிய HP open view, IBM Micromax, IBM Tivoli வகை நிறுவனம் சார்ந்த மேலாண்மை வலையிலும் பயன்படுத்தக்கூடியதாக உள்ளது. இந்த ஓப்பன் என்எம்எஸ் எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து திறந்த மூல வன்பொருள். ஆமாம், ஓப்பன் சோர்ஸில் கிடைக்கக்கூடிய ஹார்டுவேர். வளர்ந்து வரும் காலகட்டத்தில் உலகில் போட்டி மற்றும் இணைய குற்றம் அதிகரித்துள்ளது. தனிநபர் நிறுவனம் பயன்படுத்தும் பொருள்களின் போட்டி நிறுவனத்தால் வைக்கப்பட்ட உளவு பார்க்கும் வன்பொருள்கள் இருக்கக்கூடும். ஆமாம், இப்போ நம்ம சிஸ்டம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேரை நம்ம சிஸ்டத்தெல்லாம் வந்து வேவ் பார்க்கக்கூடிய நிறைய சாஃப்ட்வேர்கள்லாம் வந்து நம்ம சிஸ்டத்தில் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திறந்த மூல வன்பொருள் தொழில்நுட்பம் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக உள்ளது. இந்த திறந்த மூல வன்பொருள் என்ன உண்டு, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வாக உள்ளது. இந்த முறையில் நமக்கு பொருளின் பகுதிகள் அதன் செயல் விளக்கப்படம் கிடைக்கிறது. எனவே நாம் தேவையற்ற பகுதிகள் ஏதேனும் இருந்தால் அதை கண்டறிந்து நீக்க முடியும். இந்த திறந்த மூல வன்பொருள் என்ன உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தெரியாமையே நம்மளுடைய சிஸ்டத்தில் ஏதாச்சும் உளவு பார்க்கக்கூடிய சாஃப்ட்வேர்ஸ் இருந்தது, ஹார்ட்வேர்ஸ் இருந்தது அப்படின்னா அதை உடனே நம்மளுக்கு என்ன வேண்டும், அதை பற்றியான விவரங்கள் எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கும். உடனே நாம் என்ன பண்ணிக்கலாம், அதை தெரிஞ்சுட்டு அந்த பகுதிகளெல்லாம் வந்து நாம் நீக்க முடியும். இதை வந்து உங்களுக்கு திறந்த மூலம் மென்பொருள் பற்றி உண்டான விளக்கம். ஓகே, ஆமாம், இந்த பாடத்தில் என்னென்ன பார்த்துருக்குற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் சோர்ஸ்னு என்ன, திறந்த மூல மென்பொருள்னு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த மென்பொருளுடைய தேவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி அதன் தொடர்புடைய அமைப்புகள், அதனுடைய தொடர்புடைய திறந்த மூல தொடர்புடைய உரிமைகள் பார்த்தோம். அதே மாதிரி திறந்த மூல மென்பொருள் மற்றும் இலவச மென்பொருள் பார்த்தோம். அதனுடைய நன்மை தீமைகள் எல்லாம் பார்த்தோம். அதுக்கு பிறகு NS2 பார்த்தோம், ஓப்பன் NMS பார்த்தோம். ஓகே மாணவர்களே, இத்துடன் இந்த பாடம் வந்து நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.